Welcome friends. இன்றைக்கோட தலைப்பு பிறரை நம்பி வாழாதே. உன்னோட வாழ்க்கையோட சிற்பி நீ மட்டும்தான். இந்த உலகம் ஒரு நாடகம். இங்கே ஒவ்வொருவரும் ஒரு ஒரு கதாபாத்திரம். ஆனால் நம்ம வாழ்க்கையோட கதையை நம்ம மட்டும்தான் எழுத முடியும். அதற்கான சிற்பியாகவும் நம்ம மட்டும்தான் இருக்க முடியும். இப்போது எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவரை நம்பியே வாழ்கிறது அப்படின்றது கடலில் மிதக்கும் ஒரு படகை கயரை கட்டி கரை சேர காத்திருப்பது போல். இப்போ காற்றின் போக்கிலேயே படகு அடித்து செல்லணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட அந்த இலக்கை அடைய முடியும். நம்மள பல பேர் சிறு வயதிலிருந்தே பெற்றோரையும் ஆசிரியர்களையும் நண்பர்களையும் மற்ற அவங்களோட விருப்பமானவர்கள் யாராவது இருந்தாங்கன்னாலும் அவங்கள நம்பி நம்பி நம்பியே வாழ பழகிடுறோம். இது ஒரு வகையில் வசதியாக தோன்றினாலும் நீண்ட காலம், இப்போ கொஞ்ச நாள் காலப்போக்கில் நம்மளோட சுய சிந்தனையும் சுய முடிவெடுக்கும் திறனையும் மழுங்கடிச்சிருது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னா, பள்ளி நாட்களில் நம்ம தேர்வு எழுதுகிறோம். ஸோ தேர்வு எழுதுறதுக்கு நம்மளோட நண்பனோட உதவியை நாடணும். நமக்கு கிடைக்கும் மதிப்பெண் அந்த நண்பனின் உழைப்பு, நம்ம அறிவல்ல அப்படின்றது முற்றிலும் ஒரு பெரிய உண்மை. இது ஒரு தொடக்கம் மட்டுமே. வேலைவாய்ப்பு, திருமணம், அது மட்டும் இல்லாமல் ஏன் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் கூட எல்லா விஷயங்கள்லையும் அடுத்தவர்களோட கருத்தையே நாடுறது அது ஒரு பழக்கமாக மாறிடும் அப்படின்றதுல எந்த ஐயமும் இல்லை. இப்போ வாழ்க்கையில் நமக்கு சவால்கள் வரும்போது அதற்கான தீர்வை நாம் தேடணும். அதை நாம் மட்டும்தான் தேடணும் நம்மளோட வாழ்க்கையில் வர்ற சவால்களுக்கு. பிறர் நமக்கு வழிகாட்டலாம், ஆலோசனை சொல்லலாம். ஆனால் அதோட இறுதி முடிவை எடுக்கிறது நம்மளாக மட்டும்தான் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு வியாபாரி இருக்கார். அவர் ஒரு வியாபாரத்தை தொடங்க நினைக்கிறார். உன்னோட நண்பனோ அல்லது உறவினரோ அது லாபமாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சில இன்னும் வேறு கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாங்க. அவர்களோட வார்த்தையை மட்டுமே நம்பிட்டு நம்மளோட அந்த கனவை கைவிட்டுட்டோம். ஒருவேளை அந்த வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம அதை பறி கொடுத்ததற்கு நம்மளே ஒரு பெரிய பொறுப்பாயிடுவோம். அதனால் அடுத்தவங்களோட வார்த்தைகளை கேட்கலாம், ஆனால் முடிவெடுக்கிறது எல்லாமே நம்மளோடது. சுயசார்பு அப்படின்றது சும்மா கிடைக்கும் ஒரு சுதந்திரம் அல்ல, அது உழைப்பால் பெறப்படும் வலிமை அப்படின்னு சொல்கிறாங்க. உன் காலில் நீ நிற்கணும். நீ நிற்கும்போது மட்டும்தான் உலகத்தின் உயரமான சிகரங்களை கூட தொட முடியும். அதை தொடுறதுக்கான தைரியமும் உனக்கு வரும்.
இப்போது உன்னோட சந்தோஷத்துக்கோ துக்கத்துக்கோ வெற்றிக்கோ தோல்விக்கோ பிறரை சார்ந்திருக்காதீங்க. ஒவ்வொரு மனுஷனும் தனிப்பட்ட திறமைகளையும் தனிப்பட்ட சிந்தனைகளையும் கொண்டவர்கள். அடுத்தவங்களை நம்பி வாழும்போது நீ உன்னையே இழக்கிற. இன்றே தொடங்கு. சின்ன சின்ன விஷயங்களில் உன்னுடைய முடிவுகளை நீயே எடு. தவறுகள் வரலாம், அதிலிருந்து கற்றுக்கொள். அதுதான் உன்னுடைய அனுபவ பாடம். உன் வாழ்வின் திசையை நீயே தீர்மானி. உன்னுடைய வலிமையையும் திறமையையும் நீயே கண்டறி. பிறரை நம்பி வாழ்வதை விட உன்னுடைய பலம் உன்னை வழிநடத்தும் போது உன் வாழ்க்கை மிகவும் அர்த்தமுள்ளதாக மாறும். நன்றி.